DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் உடல் நடுக்கம், கைகால் நடுக்கம் அல்லது தலை நடுக்கம் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. சாதாரணமாக ஒரு இடத்துல அவங்களால நிற்க முடியாது. உட்கார்ந்துருந்தாலே பார்த்திங்கன்னா ஆடிக்கிட்டே இருப்பாங்க. கை மட்டும் நடுங்கிறத பார்க்கலாம், அல்லது கால் நடுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன் முழு உடலுமே நடுக்கமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதை நிறைய பேர் உணர்ந்திருப்பாங்க. நிறைய பேர் உங்கள் வீட்டில் கூட இருக்கலாம். இதை வந்து எளிமையாக குணப்படுத்த முடியும். சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகளை சொல்லியிருப்பாங்க. இது நடுக்குவாதம் அப்படின்னு சொல்லலாம், அல்லது பர்கின்சோனிசம்னு சொல்லலாம். நிறைய மருந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. எந்த மருந்து சாப்பிட்டாலும் இந்த நோய் முழுமையாக குணமாகலை அப்படிங்கிற ஒரு வருத்தத்தோடு இருப்பாங்க. எந்த ஒரு மருந்தாக இருந்தாலும் சித்த மருந்துகள் வந்து மூன்றிலிருந்து ஆறு மாதம் ஒரு வருடம் தொடர்ந்து எடுக்க வேண்டும். இடைவெளி இல்லாமல், மருத்துவர் ஆலோசனையை மீறாமல், அவர்கள் சொல்கின்ற உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, அவர்கள் வழங்குகின்ற அந்த மருந்துகளை வந்து பத்தியங்களை முறையாக கடைபிடித்து அதை தொடர்ந்து நம்ம எடுக்கணும். ஆறு மாதம் ஒரு வருடம் தொடர்ந்து எடுக்கும் பொழுது கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த முழுமையாக அந்த நோய் வந்து கட்டுப்படும் அல்லது குணமாகும். அப்படி குணம் தரக்கூடிய ஒரு மருந்து தான் உளுந்து. இந்த உளுந்திலிருந்து தயாரிக்கக்கூடிய உளுந்து தைலம். இந்த உளுந்து தைலம் இந்த உடல் நடுக்கத்தை போக்கக்கூடியது, கை கால் நடுக்கத்தை போக்கக்கூடியது. இதை வந்து தொடர்ந்து நம்ம வெளிப்பூச்சு மருந்தாக தினசரி நம்ம தேய்க்கலாம். உளுந்தங்கஞ்சியை வந்து வாரத்தில் மூன்று நாட்கள் வைத்து அந்த உளு உளுந்தங்கஞ்சியை வந்து உள்ளே சாப்பிட்டுட்டு இந்த உளுந்து தைலத்தை நம்ம என்ன பண்ணோம், வெளிப்பூச்சாக உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை நல்லா தேய்ச்சி மசாஜ் பண்ணணும். யாராவது ஒருவரை வந்து அந்த எண்ணெயை தேய்ச்சி விட சொல்லி ஒரு குறைந்தது ஒரு மணி நேரம், அதிகபட்சம் மூணு மணி நேரம் அந்த உளுந்து தைலத்தை தேய்ச்சி நம்ம வெயிலில், அதாவது இள வெயிலில் நம்ம உட்காந்துருக்கணும். காலைல ஒரு பத்து மணிக்கு தேய்ச்சிட்டு ஒரு பன்னெண்டு மணி வரலையும் நீங்கள் ஒரு குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் அந்த வெயிலில், இள வெயிலில் நீங்கள் உட்காந்துருந்தீங்கன்னா அந்த எண்ணெய் வந்து உடம்புல அப்சர்வ் ஆகி என்னாகும், அந்த கை நடுக்கம், கால் நடுக்கம், உடல் நடுக்கம், கழுத்து நடுக்கம், தலை நடுக்கம், இது எல்லாத்தையும் படிப்படியாக ஒரு மூன்று மாதம் ஆறு மாதம் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது இதோட உள் மருந்துகள் நிறைய சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதையும் நீங்கள் மருத்துவர் ஆலோசனையோடு நீங்கள் எடுத்து பாருங்கள். இந்த நடுக்குவாதம், அதாவது பர்கின்சோனிசம் சொல்லக்கூடிய இந்த நோய் வந்து இந்த உளுந்து தைலத்தால் முழுமையாக குணப்படுத்த முடியும். இந்த உளுந்து தைலத்தில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், முக்கியமாக பார்த்தீங்கன்னா பூனைக்காளி வந்து மிக முக்கியமான ஒரு மூலப்பொருளாக அதில் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா உளுந்து, நல்ல எண்ணெய், பால், சதக்குப்பை, அதே போல் பார்த்தீங்கன்னா திரிகடுகு, அறத்தை, வெட்பாலை, அதிமதுரம், இப்படி ஒரு இருபது வகையான இருபதுக்கும் மேற்பட்ட மூலப்பொருட்கள் இந்த உளுந்து தைலத்தில் கலந்திருக்கிறது. இந்த உளுந்து தைலத்தை மருத்துவர் ஆலோசனையோடு நீங்கள் வாங்கி உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை நீங்கள் அதை தேய்த்து குளிக்கும் பொழுது அந்த நடுக்குவாதம் சொல்லக்கூடிய பர்கின்சோனிசம் படிப்படியாக குறையும். இதோடு உள் மருந்தாக அந்த நரம்பை, தசையை, எலும்பை பலப்படுத்தக்கூடிய அமுக்கரா சூரணம், அமுக்கரா கிழங்கு, சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய், கிராம்பு, சிறுநாகப்பூ, இந்த ஏழு மூலப்பொருட்கள் கலந்த அமுக்கரா சூரணத்தை அல்லது அமுக்கரா சூரண மாத்திரையை உள் மருந்தாக நீங்கள் எடுத்துக்கிட்டு உளுந்து தைலத்தை வெளிப்புற மருந்தாக நீங்கள் பயன்படுத்தும் பொழுது முழுமையான பலனை பெறலாம். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.